சோவியத் யூனியனிலே புரட்சி நடைபெற்ற பிறகுதான் உலகத்தின் பல நாடுகளில் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தோன்றியிருக்கிறது. அதுவரைக்கும் அந்த கம்யூனிஸ்ட தத்துவம் என்பது நடைமுறை சாத்தியமானதா, அதை பற்றி அறிந்திருந்தாலும் கூட அது நடைமுறை சாத்தியமானதா என்கிற ஒரு கருத்தோட்டம் உலகத்திலே மக்கள் மத்தியில், தொழிலாளர் வர்க்கத்தின் மத்தியில் இருந்திருக்கலாம். ஆனால் அது நடைமுறை சாத்தியம், ஒரு சோசலிச சமூகம் என்பது நடைமுறை சாத்தியமானதுதான், மார்க்சிய தத்துவம் என்பது நடைமுறை சாத்தியமானது என்று நடைமுறைப்படுத்தி காட்டியவர் தோழர் லெனின் அவர்கள். அதற்கு பிறகுதான் உலகத்தின் பல்வேறு நாடுகளில், ஆகவே அதற்கேற்ப மார்க்சியத்தை வளர்த்தெடுத்ததில் தோழர் லெனினுக்கு மகத்தான பங்களிப்பு உண்டு. ஒவ்வொரு காலகட்டத்திலும், அது மாசேதுங்காக இருந்தாலும் சரி, அல்லது பிடல் காஸ்ட்ரோவாக இருந்தாலும் சரி, ஹோசிமின்னாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் தனித்த வெவ்வேறு காலகட்டத்தில் புரட்சி என்பது நடைபெற்றிருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த புரட்சியை வளர்த்தெடுப்பதில் அல்லது மார்க்சியத்தை வளர்த்தெடுப்பதில் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் மகத்தான பங்களிப்பு இருக்கிறது என்பதை நாம் கற்றறிய வேண்டியிருக்கிறது. லெனின் மட்டுமல்ல, மார்க்சியத்தை வளர்த்தெடுத்ததில் லெனின் மகத்தான பங்களிப்பு செய்திருக்கிறார். ஆனால் அதை போலவே மாசே தூங்கும், பிடல் காஸ்ட்ரோவும் அல்லது கோசிமின்னும் போன்ற ஏராளமான தலைவர்கள் மேலும் மேலும் அதை காலத்திற்கு ஏற்ப வளர்த்தெடுத்து வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து கற்றறிய வேண்டியிருக்கிறது. சோசலிசம் தான் மாற்று என்கிற அந்த அடிப்படை கொள்கையை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ய வேண்டும், மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கட்சியினுடைய இருபத்தி நாலாவது அகில இந்திய மாநாடு முடிவு செய்திருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நம்முடைய எதிரி வர்க்கத்திற்கு மாற்றான நம்முடைய மாற்று கொள்கைகளை வலுவாக முன்வைப்பதற்கான முறையில் நம்முடைய பிரச்சாரத்தை நாம் எடுத்து செல்வோம்.